வணக்கம். இது ஆத்தூர் கிச்சலி நடவு 2.5 பட்டம் இருக்குது. இது இந்த சைஸ் லென்த் எவ்வளோன்னு தெரியல, தோராயமான அளவு மிஷின் நடவுக்கு. இது ஒரு 5 ஏக்கர் நடவுக்கு விட்டுருக்கோம். ஒரு 60 கிலோ 50 கிலோ விட்டுருப்போம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு தோராயமான அளவு. இப்போ நாற்று வந்து 10வது நாள் நடலான்னு பார்த்தோம். நான் வளர்ச்சி அந்த அளவு இல்லை, சரியான கவனிப்பு என்னால் பண்ண முடியல. நட்ட இது தொழு உரங்கள் போட்டு பண்ணதோடு சரி, வளர்ச்சி சீராக தான் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திரவம் வந்து பஞ்சகாவியத்தில் வந்து எள்ளு புண்ணாக்கு போட்டிருந்தோம். ஒரு 2 கிலோ எள்ளு புண்ணாக்கு போட்டுட்டு அதில் வந்து நைட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் லைட்டாக வெள்ளை தண்ணி 1/4 கிலோ கூட 1/4 லிட்டரு தண்ணி டைலூட்டட் மோடில் போட்டுக்கலாம். ஆனால் அது போடலை, அது மிஸ்ஸு. ஏன்னா நல்லா வந்து பாக்டீரியாஸ் இன்க்ரீஸ் ஆகும் நல்லா. அதாவது பாக்டீரியான்னு சொல்கிறத விட நுண்ணுயிர்கள் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வெள்ளை தண்ணி போடுறது. அந்த பஞ்சகாவியால் இன்னும் ஆடட் போட்டோம்னா கோமியம் மிஸ்ஸிங்கு, அந்த முருங்கை இலை சாறு மிஸ்ஸிங். இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னா சாணம் ஒரு 2லேருந்து 3 கிலோ, அதில் வந்து பஞ்சகாவியா, அதில் வந்து தயிர், மோர், அதுமாரி புளிச்ச பழையது இருக்குது இல்லைங்களா, பழையது தண்ணி போட்டுக்கிட்டோம். முக்கியமாக எள் புண்ணாக்கு கடல புண்ணாக்கு இருந்துச்சுன்னா 2 கிலோ 1 கிலோ போட்டுக்கலாம். நல்லா டைலூட்டட் மோடு. இப்போ கோமியம் முருங்கையிலும் போட்டால் இன்னும் ஆடட், கருவேப்பிலை சாறு இதுவும் போட்டோம்னா ஆடட் வேல்யூ. இதை வந்து நம்ம ஒரு 10வது நாள் நட போகிறோம் அப்படின்னா 7வது நாள் இல்லை 6வது நாளில் தெளிச்சிடணும். நம்ம பண்ணியிருக்க மிஸ் பண்ணியாச்சு இது. இப்போ அதை இப்போ தெளிக்க போகிறோம். இப்போ ஸ்ப்ரே பண்ணலாம் நம்ம, இல்லைன்னா வந்து இந்த பூவாளி மாரி வச்சுக்கிட்டு தெளிச்சு விட்டுடலாம். இப்போ இதுதான் அந்த இது. இது வளர்ச்சி. இதை போட்டோம்னா அடுத்த மோர் மீனமிலம் இருந்தால் மீனமிலம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு நைட்டு ஊற வச்சு டைலூட்டட் மோடு. இது வந்து கண்டிப்பாக வந்து 10:10, அது ஒரு 1:10ன்ற ரேஷியோவில் போட்டுக்கலாம். நம்ம 10 லிட்டருக்கு 1 லிட்டரு போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். மோர் இருந்துச்சுன்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். மோர் வந்து நல்லா புளிச்ச மோர் இதெல்லாம் போட்டு நம்ம நாத்தாங்கால்லே பண்ணிட்டோம்னா நடவு வயலில் ஒரு 2 முறை 3 முறை பண்ணுற வேலையை நம்ம குறைச்சிக்கலாம். அமிர்த கரைசல் ஸ்ப்ரேவாக இங்கேயே பண்ணிடலாம் நம்ம. ஸோ இதுதான் இது. பார்ப்போம் இது 10வது நாள் எப்படி இருக்கும். இது 10வது நாள்கிட்ட ஆயிடுச்சு. இது 10வது நாள் தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு நாளைக்கு நடவு. அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். 15 நாளைக்கு முன்னாடி நட்டோம்னா ஆக்சுவலாக 8வது நாள் நட்டுருக்கேன் நிறைய நேரம். நன்றிங்க. சுரேஷ்குமார் ஃப்ரம் விருத்தாச்சலம்.